ஹாய் மக்களே, நம்ம கொடைக்கானல் சைட்டில் கொடைக்கானல் டவுன்லேயே ஒரு ரெசார்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஸ்டே பண்ணுற ரெசார்ட்டு செக் பண்ணி பாருங்கள். டவுன்லேயே இருக்குங்க. ஹோட்டல் ரிஃபாயா. கிட்டத்தட்ட அது இடம் சென்ட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சென்ட்டுங்க. பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. கட்டடம் கட்டினது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கட்டியிருக்காங்க. வருட வருமானம் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சம் டு முப்பத்தஞ்சு லட்சங்களாமா. இதே நம்ம சீசன்னா முப்பத்தஞ்சு லட்சம் மாதமே வருமானம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்த ரூம் வந்து முப்பது ரூமுங்க. சென் கெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு கெஸ்ட் ரூம் இருக்குது. நம்ம பசங்க தங்குறதுக்கு ஒரு ரெண்டு ரூம் வந்துருங்க. முதல் தளத்துலையும் ரெண்டாம் தளத்துலையும் ரிசப்ஷன் இருக்குங்க. கேண்டீனு, கிச்சன்ஸ் இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. ஒம்பது டேபிள் முப்பத்தி ஆறு சீட்ஸ் போட்டிருக்கலாம். பார்க்கிங் இருக்குது. முதல் மாடியில் பதிமூணு ரூம் இருக்குது. ரெண்டாவது மாடியில் பதினாலு ரூம் இருக்குங்க. சிசிடிவி கேமரா பார்த்தீங்கன்னா நாற்பது கேமரா வச்சுருக்காங்க. வாட்டர் பார்த்தீங்கன்னா போர் இருக்குங்க. ரெண்டு போர் போட்டிருக்காங்க. Full and full italic italic டைப்பில் செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இதான் ரிசப்ஷனு, செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ரெசார்ட்டு ரெசார்ட் சூப்பர் ரெசார்ட் வந்திருக்கு, செக் பண்ணி பாருங்கள். வருஷம் நாற்பது லட்ச ரூபா வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ரெசார்ட்டு இப்போ வரைக்கும் பீக்கில் இருக்குதுங்க. நீங்கள் கொடைக்கானலில் போட்டு ஹோட்டல் ரிஃபாயான்னு போட்டிங்கனாலே வந்துருங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க சைட்டு. சன்செட் வந்துடுதுங்க. மசாஜ் சேர் மசாஜர் இருக்குது. நல்லா இருக்குங்க. டவுன்லேருந்து கீழே இறங்குனீங்கனாலே நம்ம ஹோட்டல் தான். இது ரிசப்ஷனு. பதினஞ்சு வருஷம் கட்டடங்க. நல்லா இருக்குங்க. ஒரு சின்ன கூட எங்கேயும் அந்த மாதிரி விரிசல் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கு இடம். நிறைய பேர் வருமானம் வர மாதிரி தான் கேட்டிருந்தீங்க. வருமானம் வர மாதிரி இடம் சூப்பர் இடம் வந்திருக்கு. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இங்கேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வாட்டர் ஃபால்ஸ் வந்துடுங்க. அருமையான டைனிங் செட்டப்புங்க. கேண்டீனோடு வந்துடுது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஆர்டர் பண்ணிங்கன்னா போதும், அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்றாங்க. நீங்கள் காலைல மார்னிங் எந்திரிச்சு இங்கே சாப்பிட்டு நீங்கள் வெளியே சுற்றி பார்க்க போயிடலாங்க. நல்லா சூப்பராக செட்டப் பண்ணியிருக்காங்கங்க. மேலே மாடி, மாடியில் தான் முதல் மாடியில் பதினாலு ரூம் வந்துடுதுங்க. சாரி பதிமூணு ரூம் வந்துடுது.
நாங்கள் எல்லாம் இந்த வன் இந்த ரெசார்ட் வாங்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன், எல்லா மெயின்டெனன்ஸும் நாங்கள் பண்ணி கொடுத்துறோம். நம்ம பசங்க ரெண்டு பேர்த்த நாங்கள் அங்கே வேலைக்கு ப்ரொமோட் பண்ணிடுவோம். உங்களை உங்களுடைய ரெசார்ட் எங்களுடைய பொறுப்புங்க. எந்த அளவுக்கு நாங்கள் பண்ணி பண்ண முடியுமோ மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரி நாங்கள் பண்ணிடுவோம். அதே மாதிரி தெளிவாக இருக்கும். நாங்கள் எந்த பொருளையும் யாரிடமும் ஏமாற்ற போகிறது கிடையாது. நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் உங்கள் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிளில் யாரை வச்சாலும் ரெஃபர் பண்ணாலும் அது சந்தோஷம் தான். எங்களுக்கு வாங்கி கொடுக்குறதோட நாங்கள் நிப்பாட்டிக்கிறனாலும் நாங்கள் நிப்பாட்டிக்கிறோம். மெயின்டெனன்ஸ் பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்கிறனாலும் மெயின்டெனன்ஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட கொடைக்கானலில் அஞ்சு ரெசார்ட் ஆறு ரெசார்ட் நாங்கள் தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறோம். நல்லா பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே வெளியூர் கஸ்டமர், வெளிநாட்டு கஸ்டமர்ஸ் தான் இருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவாங்க. எல்லா கணக்கையும் ஒப்படைச்சிருவோம். நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி நாங்கள் நீட்டாக பண்ணிகிட்ருக்குறோம். சப்போஸ் உங்களுக்கு இந்த ரெசார்ட் வாங்கி மெயின்டைன் பண்ண முடியல, இல்லை பார்க்குறக்கு ஆள் இல்லைப்பா அப்படின்னு சொன்னாலும் சொல்லுங்கள். நாங்கள் அதுக்குண்டான எல்லா பொறுப்பும் ஏற்றுக்கிறோம். கரெக்டான வருமானம் என்னென்ன இருக்குதோ அது எல்லாத்தையுமே ப்ரொசீஜராக உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஆடிட்டிங் போட்டு எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கலாங்க. பதிமூணு ரூம் இந்த சைடு வந்துடுதுங்க. நல்லா இருக்குங்க. ரூம் எல்லாமே பெரிய பெரிய ரூம்ஸ் தான். நல்லா வச்சுருக்காங்க. ஒரு சின்ன மெயின்டெனன்ஸ் சூப்பர் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சின்ன இது கூட கிடையாது. சூப்பராக இருக்கும். அது போக இங்கே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வெயில் அடிக்காதுங்க. எப்போவுமே பனி தான். பனி, மழை அந்த மாதிரி தான். நல்லாயிருக்கும். இடமே சூப்பராக இருக்கும். யாராவது உங்கள் சர்க்கிளில் யாராவது வாங்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுங்கள். கம்பல்சரி இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இருங்க ரூம்ஸ் காமிக்கிறேன். அவ்வளோ நல்லா இருக்குங்க. லைவாக போய் வீடியோ எடுத்திருந்தோம். ரூம் செக் பண்ணிடலாங்க. நிறைய பேர் யோசிக்கிறதே அதாங்க, என்னால் வாங்கினா எனக்கு மெயின்டைன் பண்ண முடியறதில்ல தம்பி அப்படிங்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு உண்டான எல்லா ஆளுக்கு மெயின்டெனன்ஸ் போட்டு கரெக்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. திருச்சியில் மூணு ஏக்கரா நாலு ஏக்கரா தோப்பு நாங்கள் தான் பார்த்துட்ருக்குறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேயும் ஒரு பதினஞ்சு ஏக்கரா தோப்பு நாங்கள் தான் பார்த்துட்ருக்கோம், மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். ஆளுகளை போட்டு என்னென்ன ப்ராப்பர் என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே ப்ராப்பர்ட்டியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய பூமிக்கும் உங்களுடைய ரெசார்ட்டுக்கும் நாங்கள் பொறுப்புங்க. என்ன நடந்தாலும் நாங்கள் அதை பண்ணி கொடுத்துருவோம், சப்போர்ட் பண்ணி தந்துடுறோம். யாருமே இப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுத்துறோம். எல்லா ரூம்லேயுமே டிவி, ஏசி எல்லாம், ஹீட்ரு எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. வுட்டு வந்துருங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் வுட்டில் கொடுத்துட்றாங்க. நல்லா இருக்குங்க. டாய்லெட்லாம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் தான். எல்லாமே டீ குட்டு தான். இப்படி தான் ரூம், எல்லா ரூமுமே இருக்குங்க. ஏசி கேட்குறவங்களுக்கு ஏசி, ஏசி ரூமு, ஏசி இல்லாதவங்களுக்கு ஏசி இல்லாத ரூமு. அது மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். இது கோட் பண்ணுற ப்ரைஸு பதினஞ்சு கோடி ரூபா கேட்குறாங்க. கால் பண்ணுங்கள், பேசிக்கலாங்க.